வணக்கம். Rtv-யின் முக்கிய செய்திகள். தங்கவயல் மக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை save KGF United front தெரிவித்தது. மற்றும் save KGF United front தொடங்கி இன்றோடு ஓராண்டு வெற்றிகரமாக ஆகியிருக்கிறது. இந்த ஓராண்டில் அநேக தங்கவயல் பிரச்சினைகளுக்காக இந்த சேவ் கேஜிஎஃப் குரல் கொடுத்தது. அதில் அநேக காரியங்களில் வெற்றியும் கண்டுள்ளது. வருகிற ஆண்டிலும் இன்னும் பலத்தோடு தங்கவயல் மக்களுக்காக போராடும். இதில் பல்வேறு கட்சிகள் இதில் இருந்தாலும் எல்லோரும் ஒன்றாக நின்று மக்களுடைய பிரச்சனைகளுக்காக போராடுகிறார்கள். இந்த அமைப்பில் உள்ள அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவிக்கிறோம் என்று திரு R Jyothi Basu, save KGF president மற்றும் தயானந்தா ஜெனரல் செக்ரட்டரி பேசினார்கள். அதனை அடுத்து அனைத்து ஆபீஸ் பேரர்களும் தங்கவயல் மக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கூறினார்கள்.
பாராளுமன்ற உறுப்பினர் மல்லேஷ் பாபு அவர்களுக்கும், பங்கா கேஜிஎஃப் தாலுகா சட்டமன்ற உறுப்பினர் திருமதி ரூபா கலி சசிதர் அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
மேன்மேலும் வருகின்ற இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புதுப்பொலிவுடன் தங்கவயல் காப்பதற்காக செயல்படும் என்கின்ற வகையிலே இதனுடைய துணைத் தலைவர் என்கின்ற வகையில் வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மளுடைய சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஸ்டார்ட் பண்ணி தொடங்கி இன்றோடு முன்னூத்தி எண்பது நாள் ஆகிறது. நாளை முதல் முன்னூத்தி எண்பத்தி ஓராவது நாளில் அடியெடுத்து வைக்க போகிறோம். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஐயோ, ஒரு மாசத்துலேயே முடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்ற கதையெல்லாம் வந்துச்சு. அதை ம- தவிர்த்துட்டு நம்மெல்லாம் இன்னைக்கு இவ்வளோ வெற்றியோட இவ்வளோ நேரம் இருக்கணும்னா அது நம்மளுடைய யூனிட்டிக்காக தான். இந்த யுனைடெட், அந்த யூனிட்டி இல்லைனாக்கா நம்ம எப்போ பறந்து போயிருப்போம். இனிமேலும் அந்த யூனிட்டி அப்படியே இருக்கணுன்றதாக சொல்லிக்கிட்டு இந்த அமைப்பின் எல்லோருக்கும் நல்வாழ்த்து, ஐ மீன் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் கேஜிஎஃப் மக்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய
வருகின்ற இருபத்தி ஆறு ஆண்டு நமக்கு ஒரு நல்ல விடிவு காலமாக அமையும். அதுக்காக தங்கவயல் மக்களுக்கும் நமக்கு சேவ் கமிட்டி சார்பாக பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.
Save K G F United Front office bearers ಮುಖಾಂತರದಿಂದ ನಾವು ಹೊಸ ವರ್ಷ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಕೂರಿ ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದು ಯಾವ ರೀತಿ ನಡೆಸ್ತಾ ಇದ್ರೋ ಆ ರೀತಿ ನಡೆಸ್ತೀವಿ. ಇನ್ಮೇಲೆ ಒಳ್ಳೆ ದಾರಿನೆಲ್ಲ ಎರಡ್ ಸಾವಿರದ ಆ, ಇಪ್ಪತ್ತಾರನಲ್ಲಿ ನಡೆಯುತ್ತದೆ. ಹೊಸ ವರ್ಷ ಶುಭಾಶಯಗಳನ್ನು K G F United Front, Save K G F United Front ಮುಖಾಂತರದಿಂದ ಎಲ್ಲ ಆಫೀಸ್ ಬ್ಯಾರಿಯರ್ಸ್ಗೂ ಕೆ ಜಿ ಎಫ್ ಮಕ್ಕಳಿಗೂ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಕೂರಿ ನಾವು thanks.
இப்படி தூக்கினி எப்படி வெல்லும் என்ற வார்த்தை யாருக்கு பொருந்துகிறோ இல்லையோ, நம்முடைய சேவ் கேஜிஎஃப் யூனிட்டுக்கு மிக பொருத்தமாக உள்ளது. அந்த வகையில் நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பதனால்தான் தங்கவயல் மக்களுக்கும் தங்கவயலுக்கும் இப்பொழுது ஒரு ஆண்டில் பல சாதனை செய்து வருகிறோம்.
சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டின் சார்பாக தங்கவயல் மக்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இயக்கம் மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் தொடர்ந்து வீறு நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. அதே வகையில் வரும்போ வரப்போகின்ற காலங்களில் மக்கள் நலன் அறிந்து செயல்பட நாங்கள் இதை உறுதியேற்போம்.
Good evening to all the citizens of K G F, respected President of uh, Save K G F United Front and office bearers and other members. My hearty wishes to you and all the people of K G F on one year completion of Save K G F United Front. On this day, we the people of K G F should take a pledge that we will stand united with Save K G F United Front and will lead all the problems, what all the problems are available in K G F should be highlighted and brought to the notice of the committee, and it will be taken care, it will be solved in the future. I wish everyone a happy new year and a happy Sankranti too. Thank you.
Occasion, I thank every office bearers and all citizens and press, press media my, to convey my happy New Year two thousand twenty-six.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் என்னுடைய புத்தாண்டு
Thank you.
ஐக்கிய முன்னணியினுடைய ஒவ்வொரு தூண்களும் தங்களுடைய வாழ்த்துக்களையும் இந்த சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டினுடைய நோக்கங்களையும் தெள்ள தெளிவாக மீடியா முன் எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள்.
நல்வாழ்த்துக்களை.
ஓராண்டினுடைய வெற்றி விழாவை கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி அல்ல. ஒரு இயக்கம் ஓராண்டுகளாக, அதுவும் மக்கள் இயக்கம், எல்லோருடைய ஆதரவையும் பெற்று இன்று ஓராண்டு கடந்து இரண்டாம் ஆண்டிலே கால் பதித்து ஒரு புத்தாண்டிலே துவங்குகின்ற ஒரு இயக்கமாக இந்த சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் அமைந்திருக்கிறது. இந்த சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டினுடைய பிரதானமான முயற்சி கையெழுத்து இயக்கம். ஒரு லட்சம் கையெழுத்து இயக்கத்திலே பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அந்த கையெழுத்து இயக்கத்தை மக்களிடம் கொண்டு போனோம். அந்த கையெழுத்து இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தொடரும் என்பதுதான் இன்றைக்கு நாங்கள் மக்களுக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயமாக சொல்லுகின்றேன். அந்த கையெழுத்து இயக்கத்திலே மக்களை விழிப்புணர்வாற்றி இருக்கின்ற வகையில் பல்வேறு கோரிக்கைகளை இன்னைக்கு வீடு சொந்தமாக்கப்பட வேண்டும்ன்றோம். அது ஒரு நாள் இரண்டு நாள்ல தீர்மானிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல.
காலாகாலமாக நிரந்தரமாக தீர்மானம் பெறுகின்ற வரைக்கும் அந்த போராட்டம் தொடரும். அதனுடைய ஒரு ஆயுதம் தான் கையெழுத்து இயக்கம். அந்த போராட்டத்தை வலிவுபடுத்துகின்ற விதத்தில் எங்களுடைய போராட்ட குணம், போராட்ட முறைகள் மாற்றி அமைக்கப்படுகின்ற ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாங்கள் கால் பதிப்போம் என்பது ஒன்று. பிரதானமாக எங்களுடைய மூத்த ஆலோசகர்கள் பேசுகின்ற போது தங்கவயலிலே இன்றைக்கு இளைஞர்களை குறிவைத்து சொன்னார்கள். தங்கவயலுடைய இளைஞர்கள் இன்றைக்கு சிதறி இருக்கிறார்கள். என்ன அடுத்த கட்டம், நாம் எப்படி அடுத்த முடிவை எடுப்பது, எப்படி வாழ்வது, நமக்கு என்ன மாடல் ஆஃப் the என்ற ஒரு நிலை தங்கவயல் இளைஞர்களுக்கு இன்றைக்கு கண்ணு கெட்டாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. அதனால் சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய தீம் என்னன்னு சொன்னா, இன்றைக்கு தங்கவயல் இளைஞர்களை ஒருங்கிணைப்போம். தங்கவயலுடைய இளைஞர்களை ஒருங்கிணைத்து தங்கவயலுடைய நலனுக்கான பிரச்சனைகளுக்கு ஒன்றுபட்டு ஒரு போராட்ட குரலை நாங்கள் எழுப்ப முயற்சியை சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் செய்யும் என்பது. அதே நேரத்திலே கோலார் மாவட்டத்தினுடைய எம்பி மல்லேஷ் பாபு அவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எங்களுடைய சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டினுடைய அமைப்பின் சார்பாக நான் வாழ்த்து சொல்ல நினைக்கின்றேன். காரணம், இந்த சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் உருவான போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய தகுதி தராதரத்தை வேறு விதத்திலே காட்டிக்கொள்ளாமல் இந்த இயக்கத்திற்கு நான் தூணாக துணையாக நிற்பேன் என்று சொல்லி இந்த அமைப்போடு ஒன்றிணைந்து இந்த கோரிக்கைகளை பரிசீலிப்பதிலே அவர் முதல் மகனாக இருந்தார். அதுதான் சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை உருவாக்கியது. அவர் பல்வேறு முயற்சிகளை சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு ஆதரவாக இன்றைக்கு இருக்கிறார். இந்த தருணத்தில் அவருக்கு என்ன சொல்லுறேன்னு சொன்னா, நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ்லயும் பிரஜாவாணிலையும் நான் தமிழ் பத்திரிகையிலையும் தினமலர்லையும் படிக்கிற போது தங்கவயலில் ரயில் பெட்டி தொழிற்சாலையை ஐநூறு ஏக்கரிலே ஆரம்பிப்பதற்கு ரயில்வே துறை ஒப்புதல் அளிக்கிற அளித்திருக்கிறது, அதற்கான ஒப்புதல் கிடைக்கும் என்ற வார்த்தையை அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். தங்கவயலுடைய இளைஞர்கள் இன்றைக்கு பெங்களூரை நோக்கி செல்லுகிறார்கள். அவர்கள் தங்கவயலிலே தங்களுக்கு ஒரு எதிர்காலம் அமைத்துக் கொள்ளப்பட வேண்டுமானால் அந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை தங்கவயலிலே அமைய வேண்டும். அது பிப்ரவரியிலே ரயில்வே பட்ஜெட்டிலே அறிவிக்கின்ற வகையிலே நமது பாராளுமன்ற உறுப்பினர் செயல்பட வேண்டும் என்று சொல்லி சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் உங்களை சந்தித்து அதற்கான அழுத்தத்தை நாங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் வாரத்திலே அவரை சந்தித்து அந்த கோரிக்கையை நாங்கள் அழுத்தமாக வைப்போம். அதே நேரத்திலே இந்த தங்கவயலுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி ரூபகலா சசிதர் அவர்களை save KGF United front இன்றைக்கு உங்களுக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். காரணம், ஆயிரம் ஏக்கரிலே இன்றைக்கு பிஎம்எல் தொழிற்சாலையில் இருந்த மத்திய அரசினுடைய அந்த இடத்தை மாநில அரசு இன்றைக்கு கைப்பற்றி இருக்கிறது. இரண்டரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அங்கே ஒரு புதிய தொழிற்சாலைகள் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றும் இல்லை. தங்கவயலுடைய இளைஞர்களை குறிவைத்து நாங்கள் சொல்லுகின்றோம். தங்கவயலுடைய இளைஞர்கள் மீது உண்மையான அக்கறை, பாசம், பற்று, இந்த தங்கவயல் நலன் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற சேவ் கேஜிஎஃப் நீங்கள் மாநில அரசின் மூலியமாக உடனடியாக அந்த ஆயிரம் ஏக்கர் கைப்பற்றியிருக்கிற இடத்திலே அந்த இண்டஸ்ட்ரியல் டவுன்ஷிப் என்ன நீங்க சொன்னீங்களோ அந்த தொழிற்சாலைகள் அமைவதற்கு முதல் படியாக அங்க ஒரு சுற்று வேலி அமைத்து அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்டினுடைய அடுத்த ஆழமான ஒரு கோரிக்கையை நாங்கள் இங்கே வைக்கின்றோம். எங்களுடைய இந்த புத்தாண்டிலே தங்கவயல் மக்களுக்கு நாங்கள் தெரிவிப்பது, கையெழுத்து இயக்கத்தை நீங்கள் வலுப்படுத்தப்பட வேண்டும். வருகின்ற பிப்ரவரியிலே கூடுகின்ற அந்த நாடாளுமன்றத்திற்கு முன்பாக அதை மத்திய அரசிற்கு போய் சென்றடைகின்ற வகையிலே நம்மளுடைய தங்க சுரங்க தொழிலாளர்களுடைய கோரிக்கை, ஏன்னா அதுல பிஜிஎம்எல் மருத்துவமனையை இன்னைக்கு புனரமைக்கணும் நாங்க சொல்லியிருக்கிறோம். அதனால வீடுகளை சொந்தமாக்கப்படணும் நாங்க சொல்லியிருக்கிறோம். புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கணும்ட்டு இன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் இன்னைக்கு உருவாக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்க சொல்லியிருக்கிறோம். பல்வேறு கோரிக்கைகள் வலுப்பெற வேண்டுமானால் தங்கவயல் மக்கள் அந்த கையெழுத்து இயக்கத்திலே பங்கேற்க வேண்டும். சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் நாங்கள் வீடு வீடாக வந்து அந்த கையெழுத்தை உங்களிடம் பெறுவோம். ஜனவரி மாதத்திலே அதை முடித்துவிட்டு அதை உடனடியாக நாங்கள் மத்திய அரசுக்கு அனுப்புவதற்கு தங்கவயல் மக்கள் அனைவரும் இந்த புத்தாண்டிலே எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்பது எங்களுடைய பிரதான கோரிக்கையாக இன்றைக்கு நாங்கள் வைக்கின்றோம். அதே நேரத்திலே இன்றைக்கு தினப்பயணிகளுடைய கோரிக்கை, சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் மத்திய மந்திரியையே பார்த்து உங்களுடைய தினப்பயணிகளுடைய அவல நிலையை, ரயில்வேனுடைய பிரச்சனைகளை இன்றைக்கு நாங்கள் எடுத்து சொன்னோம். ரயில்வே மந்திரியை உடனடியாக மீண்டும் ஒரு முறை அவரை சந்தித்து உங்களுடைய பிரதான கோரிக்கைகள் வெற்றி பெறுகின்ற வகையிலே சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் இந்த புத்தாண்டிலே செயல்படும் என்கின்ற கருத்துக்களை கூட இன்றைக்கு சொல்லி, save KGF United front பல்வேறு அரசியல் கட்சிகளை உள்கொண்டதுதான். ஆனால் ஒரு பொது நோக்கத்தோடு ஒரு காமன் அஜெண்டாவில் நின்னுக்குன்னு இந்த ஊரினுடைய பிரச்சனைகளுக்காக ஒன்றுபட்டு நிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்க கேட்கிறோம். அதே நேரத்தில் சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட்ல கூட பல்வேறு எங்களுடைய தலைவர்கள், ஆலோசகர்கள், அங்கத்தினர்கள் கூட அரசியல் ஈடுபாடோடு கொண்டவர்களும் இங்கே இருக்கிறார்கள். அதனால் வருகின்ற அந்த நகர சபையினுடைய தேர்தலிலே ஒரு அரசியல் நோக்கத்தோடு சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் தலையிடாமல் தங்கவயலிலே ஒரு சரியான மக்கள் சிந்தனை கொண்ட, மக்கள் நலனை சார்ந்த, மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நபர்களை உருவாக்கி அந்த நகர சபையிலும் கூட இந்த மக்கள் நலனுக்காக செயல்படுகின்ற வகையிலே ஒரு பாடுபடுகின்றவர்களை கூட அடையாளம் காட்டுகின்ற வேலையை கூட சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் செய்யும் என்பதை இங்கே சொல்லி, இந்த புத்தாண்டில் பல்வேறு இந்த தங்க வயல்ல இதை கொண்டாடுற நிலைமையில இல்லை. ஏன்னா இன்னைக்கு அடிப்படை பிரச்சனைகளை இன்னைக்கு நாம் இழந்திருக்கிறோம். மருத்துவ பாதுகாப்பு இன்னைக்கு இல்லாத இருக்கிறோம். கேஜிஎஃப் ஜெனரல் ஹாஸ்பிட்டல்ல வர்ற புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லா மாற்றங்களும் ஏற்படுகின்ற வகையிலே அதற்கான பல்வேறு விதமான போராட்ட வடிவங்களை கூட சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் எடுக்கும் என்று சொல்லி, வருகின்ற காலங்களிலும் கூட இது விரிவடைந்து மிகப்பெரிய ஒரு மக்கள் இயக்கமாக வளர்ந்து நிற்க வேண்டும் என்று சொல்லி தங்கவயல் மக்கள் அனைத்து தரப்பட்டவர்களுக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ಎಲ್ಲರಿಗೂ ಫಸ್ಟು ನಮಸ್ಕರಿಸುತ್ತಾ, ಈ ದಿನ ಕೊನೆಯ ದಿನ, ನಾಳೆಯ ದಿನ ಮೊದಲ ದಿನ, ಇಪ್ಪತ್ತೈದರ ಕೊನೆಯ ದಿನ, ಇಪ್ಪತ್ತಾರರ ಮೊದಲ ದಿನ, ಕೆಲವು ಗಂಟೆಗಳ ಮಾತ್ರ ಬಾಕಿ ಇದೆ. ಮೊದಲಿಗೆ Save United Front K G F ರಕ್ಷಣೆ ಮಾಡೋಣ, ರಕ್ಷಿಸೋಣ ಈ ಐಕ್ಯತಾ ಸಮಿತಿಗೆ ಮೊದಲು ಅಭಿನಂದನೆ ಸಲ್ಲಿಸ್ತೀನಿ. ಯಾಕೆಂದ್ರೆ ಅದು ಮೊದಲು ಯಾವುದಾದ್ರೂ ಒಂದು ಕೆಲಸಗಳನ್ನು ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡುವಾಗ ಒಂದು ಕಡೆ ಜನರಿಗೂ ವಿರುದ್ಧವಾಗಿರ್ತೀವಿ, ಇನ್ನೊಂದು ಕಡೆ ರಾಜಕೀಯದವ್ರಿಗೆ ವಿರುದ್ಧವಾಗಿರ್ತೀವಿ. ಇವರ ಇಬ್ಬರ ನಡುವೆ ನಾವು ಹೋಗ್ಬೇಕಾದ್ರೆ ಬಹಳ ಕಷ್ಟದ ಕೆಲಸ. ಅಂಥ ಕೆಲಸವನ್ನು ಒಂದು ವರ್ಷಗಳ ಕಾಲ, ಇವತ್ತಿಗೆ ಒಂದು ವರ್ಷ ಮುಗಿತಾ ಇದೆ, ಮುನ್ನೆಟ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಇದಕ್ಕೆ ಬಂದ ಈ ಐಕ್ಯತಾ ಸಮಿತಿ ಇದೆಯಲ್ಲ, ಈ ಸಮಿತಿಯ ಒಬ್ಬೊಬ್ಬರ ಬಲ ಎಷ್ಟು ಅನ್ನೋದನ್ನ ಜನರು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ ಅಂತ ನಾನು ತಿಳ್ಕೊಂಡಿದ್ದೀನಿ.
ಯಾಕೆ ಈ ಮಾತನ್ನು ಹೇಳ್ತೀನಿ ಅಂದರೆ, ಎಮ್ ಎಲ್ ಎಗಳಿರಲಿ, ಎಂ ಪಿ ಇರಲಿ, ನಗರಸಭೆ ಸದಸ್ಯರಿರಲಿ, ಮಾಜಿ ನಗರಸಭೆ ಸದಸ್ಯರಿರಲಿ, ಅಧ್ಯಕ್ಷರಿರಲಿ, ಉಪಾಧ್ಯಕ್ಷರಿರಲಿ, ಆಫೀಸ್ ಬೇರರಿರಲಿ, ನಗರಸಭೆಯ ಅಧಿಕಾರಿಗಳಾಗಲಿ, ಹಾಸ್ಪಿಟಲ್ನ ಡಾಕ್ಟರ್ಸ್ಗಳಾಗಲಿ, ದಾದಿಗಳಾಗಲಿ, ಅದೇ ರೀತಿ ಬಂದು ರೇಷನ್ ಡಿಪೋನಲ್ಲಿರೋ ಅಧಿಕಾರಿಗಳಾಗಲಿ, ಈ ರೀತಿ ಹಲವಾರು ಆ ಕಚೇರಿಗಳಲ್ಲೂ ಇವತ್ತು ಸೇವ್ ಯುನೈಟೆಡ್ ಫ್ರಂಟ್ ಅಂದರೆ ಇಲ್ಲಪ್ಪ ಅವ್ರು ಬಂದು ಇಲ್ಲಿ ನ್ಯಾಯ ಕೇಳ್ತಾರೆ, ಇಲ್ಲಿ ನ್ಯಾಯಕ್ಕಾಗಿ ಹೋರಾಟ ಮಾಡ್ತಾರೆ ಅನ್ನೋದು ಎಲ್ಲರಿಗೂ ಒಂದು ಲೆವೆಲ್ಗೆ ಮನವರಿಕೆ ಆಗಿದೆ. ಆದ್ದರಿಂದ ಅವರೆಲ್ಲರಿಗೂ ಸೇರಿ ಸೇವ್ ಯುನೈಟೆಡ್ ಫ್ರಂಟ್ ಮೂಲಕ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಕೋರ್ತೇನೆ. ಇಪ್ಪತ್ತಾರರ ಶುಭಾಶಯಗಳು. ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಎರಡು ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತಾರರಲ್ಲಿ ನಾವು ಏನು ಮಾಡಬೇಕು ಅನ್ನೋದು ಜನತೆಗೆ ಹೆಂಗೆ ತಗೊಂಡೋಗೋದಂದ್ರೆ, ಕೆ ಜಿ ಎಫ್ ಕೋಲಾರ ಚಿನ್ನದ ಗಣಿ ಪ್ರದೇಶದಲ್ಲಿ ನಾವು ಬಾಳ್ವೆ ನಡೆಸ್ತಾ ಇರುವಂಥ ಅಕ್ಕ ತಂಗಿಯರಾಗಲಿ, ತಾಯಂದಿರಾಗಲಿ, ಯುವಕರಾಗಲಿ, ಹಿರಿಯರಾಗಲಿ, ಕಿರಿಯರಾಗಲಿ, ಎಲ್ಲರಿಗೂ ಒಂದು ನಾನು ತಮ್ಮಲ್ಲಿ ಮನವಿ ಮಾಡ್ಕೊಳ್ಕೊಳ್ಳೋದೇನೆಂದರೆ, ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ನ್ಯಾಯ ದಿಟ್ಟ ಹೋರಾಟಕ್ಕಾಗಿ ಈ ಸೇವ್ ಯುನೈಟೆಡ್ ಫ್ರಂಟ್ ಏನಿದೆಯೋ ಅದ್ರ ಜೊತೆಲಿ ನೀವೆಲ್ಲ ಕೈ ಜೋಡಿಸಿ ದಯವಿಟ್ಟು ನಮ್ಮ ಊರು ಅಭಿವೃದ್ಧಿ ಆಗಬೇಕು, ನಮ್ಮ ಊರು ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ಒಂದು ಹೆಸರು ಪಡಿಬೇಕು. ಯಾಕೆ ಇದನ್ನು ಉದಾಹರಣೆ ಕೊಡ್ತೀನಿ ಅಂದ್ರೆ, ಇವತ್ತು ಬಂಗಾರಪೇಟೆ ಡೆವಲಪ್ ಆಗಿದೆ, ಕೋಲಾರ ಡೆವಲಪ್ ಆಗಿದೆ, ಶ್ರೀನಿವಾಸಪುರ ಡೆವಲಪ್ ಆಗಿದೆ. ಈ ತರ ನಮ್ಮ ತಾಲೂಕುಗಳ ವಯಸ್ಸು ಹೋದಾದ್ರೂ ನಾವು ಇನ್ನೂ ಹಿನ್ನಡೆಯಲ್ಲೇ ಇದ್ದೀವಿ. ಆದ್ದರಿಂದ ಇವತ್ತು ದಿನವಹಿ ಡೈಲಿ ಪ್ರಯಾಣಕ್ಕೆ ಇದ್ರಲ್ಲ, ನಿಮಗೂ ಎಷ್ಟೊಂದು ಕಷ್ಟ ಅಂತ ನಾವು ಅರ್ಥ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೀವಿ ಈ ಸೇವ್ ಕಂಪ್ನಿಯವರು. ಆದ್ರಿಂದ ನೀವೆಲ್ಲರೂ ಕೈ ಜೋಡಿಸಿ ನಾವು ಏನು ಒಂದು ಒಳ್ಳೆ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳು ಮಾಡ್ತೀವೋ ಆ ಕಾರ್ಯಕ್ರಮಗಳು ನೀವೆಲ್ಲರೂ ನನ್ನ ಜೊತೆಯಲ್ಲಿ ಕೂಡಿ ನೀವು ಬಂದಾಗ ನಮ್ಗೆ ಇನ್ನೂ ಬಲ ಬರ್ತದೆ. ಎಲ್ಲಿ ತಪ್ಪು ನಡೀತದೋ ಅದನ್ನ ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತರಲ್ಲಿ ಸೇವ್ ಕಮಿಟಿ ಯುನೈಟೆಡ್ ಫ್ರಂಟ್ ಅವರು ಕೇಳೇ ಕೇಳ್ತೀವಿ. ಆದ್ದರಿಂದ ನಿಮ್ಮಲ್ಲಿ ನಮ್ಮ ಕೆ ಜಿ ಎಫ್ ಜನತೆಯಲ್ಲಿ ನಾನು ಬೇಡ್ಕೊಳ್ಳೋದು ಇನ್ನೊಂದು ಏನಂದ್ರೆ, ನೀವು ನಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿ ಕೈ ಜೋಡಿಸಿ ಕೈ ಜೋಡಿಸಿ ನ್ಯಾಯಕ್ಕಾಗಿ ಹೋರಾಟ ಮಾಡೋಣ, ನಮ್ಮ ಊರನ್ನ ಅಭಿವೃದ್ಧಿ ಮಾಡೋಣ. ಯಾಕೆಂದ್ರೆ ಹಿರಿಯರೆಲ್ಲ ಇದ್ರು, ಹಿರಿಯರೆಲ್ಲ ಅವ್ರ ಕೈನಲ್ಲಿ ಆದಷ್ಟು ಕೆಲಸಗಳನ್ನ ಮಾಡಿ ಬಿಟ್ಟು ಹೋಗವ್ರೆ. ಆದ್ರಿಂದ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಯಾರು ಕಷ್ಟವಿಲ್ಲದಂಗೆ ಸುಖವಾಗಿ ಬಾಳ್ಬೇಕು. ಇವತ್ತು ಮೂವತ್ತು ಸಾವಿರ ಜನ ಇವತ್ತೇನು ಡೈಲಿ ಟ್ರಾವೆಲ್ ಮಾಡ್ತಾರೆ, ಅವರಿಗೆ ಇದೇ ಊರಾಗ ಕೆಲಸ ಸಿಕ್ಕಿ ಅವರು ಇಲ್ಲೇ ಬಾಳ್ವೆ ನಡೆಸಬೇಕು. ಆದ್ದರಿಂದ ನಿಮ್ಮೆಲ್ಲರಲ್ಲೂ ನಾನು ಕೇಳ್ಕೊಳ್ಳೋದು ಈ ಒಂದೇ ಮಾತೆ, ನೀವು ನಮ್ಮ ಜೊತೆಯಲ್ಲಿ ಕೈ ಜೋಡಿಸಿ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಕೆ ಕೆ ಜಿ ಎಫ್ ಜನತೆಗೆ ಒಳ್ಳೇದಾಗಲಿ. ಆದ್ದರಿಂದ ಕೆ ಜಿ ಎಫ್ ಜನತೆಗೆ ಎಲ್ಲರಿಗೂ ಬಂದು ಇಪ್ಪತ್ತಾರರ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಕೋರ್ತಾ ನನ್ನ ಎರಡು ಮಾತನ್ನು ಮುಗಿಸ್ತೇನೆ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ.